பழம்பெரும் நடிகை வடிவுக்கரசியை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து. நடிகை வடிவுக்கரசியின் மகளா இது? ஆளே மாறிட்டாங்களே, இப்போ எப்படி இருக்காங்க தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். 80ஸ்களில் மட்டுமில்லாமல் 90ஸ்களிலும் தவிர்க்க முடியாத நடிகையாக வலம் வந்தவர்தான் நடிகை வடிவுக்கரசி ஆவார். இவர் பல்வேறு திரைப்படங்களிலும் வில்லி கதாபாத்திரத்திலும் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் tamil cinema ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை என்பதும் கிட்டத்தட்ட 350 படங்களுக்கு மேற்பட்ட படங்களில் இவர் நடித்திருக்கிறார் என்றும் குறிப்பிடத்தக்கது. இவர் தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற பல்வேறு தென்னிந்திய மொழி படங்களிலும் நடித்து தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் சின்ன திரையில் வில்லி மற்றும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்துக் கொண்டிருக்கிறாராம். இப்படி இருக்கும் நிலையில்தான் சமீபத்தில் இவர் கலந்து கொண்ட ஒரு பேட்டியில், நான் 1987ஆம் ஆண்டு இயக்குனர் பாரதி ராஜா இயக்கத்தில் நடிகர் கமலஹாசன் நடிப்பில் வெளியான சிவப்பு ரோஜாக்கள் என்ற திரைப்படத்தின் மூலம் நடித்திருந்தேன். இந்த திரைப்படம் எனக்கு நல்ல வரவேற்பையும் பெற்றுக் கொடுத்தது என்றும் அவர் கூறியிருந்தாராம். தற்போது வயதான காரணத்தினால் திரைப்படங்களில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைப்பது அரிதாக இருந்ததாம். ஆனால் தொலைக்காட்சி சீரியல்களில் தொடர்ச்சியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில்தான் இவருடைய மகளின் புகைப்படம் சில இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறதாம். ஆரம்பத்தில் பள்ளி ஆசிரியையாக பணியாற்றி வந்த நடிகை வடிவுக்கரசி தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக சினிமாவில் நடிக்க தொடங்கினாராம். இவருடைய உறவினர் ஏ.பி. நாகராஜன் பிரபல இயக்குனர் ஆவார். இவர் இயக்கத்தில் வெளியான வடிவுக்கு வளகாப்பு என்ற திரைப்படத்தின் வெற்றி பெற்றதாம். இதன் நினைவாக இவருக்கு வடிவுக்கரசி என்றும் பெயரிட்டு இருக்கிறார் என்பது பலரும் அறியாத சுவாரஸ்யமான தகவல். இந்நிலையில் வடிவுக்கரசியின் மகளும் நடிகையுமான சண்முகப்பிரியாவின் புகைப்படமானது இணையதளத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. இது இவருடைய மகளா என்று நெட்டிசன்கள் இணையதளத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றனர். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.